இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
சாதிங்கிற கட்டமைப்பு ரொம்ப இறுக்கமானது, அதனாலதான் இவ்வளவு நாள் பிடிச்சிருக்கு. இப்போ எங்க நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த கட்டமைப்பு வந்து அமீபா மாதிரி அப்படி வளைஞ்சு நெளிஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு அப்படி ரொம்ப ஃப்ளூயிட்.
அதான்.
டபுள் டம்ளர்லாம் வந்து இப்போ யார் சென்னையில கொடுக்குறாங்கன்னா அது அது பிரச்சனை இல்லை. ஆனா சென்னைக்குள்ள எந்த மாதிரியான வகையில வந்து இது நடந்துட்டு இருக்கு சாதியங்கிற கண்டுபிடிக்கிறதுல நம்மளுடைய கம்பேஷன் இருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து சாதிய வாரியா கணக்கெடுப்பு சொன்னோம், சரியான முறையில வாதாடினா கூட ஆரம்ப காலகட்டங்கள்ல வந்து அந்த இண்டெக்ஸ் கிரியேட் பண்றதுக்கான காரணம் வந்து கன்வீனியன்டா ஆட்சி பண்ணணுங்கிறது தானே. அதனால தானே வந்து பாப்பாங்க வந்து ரொம்ப ஆக்டிவா கான்ட்ரிபியூட் பண்றாங்க அந்த ரீஃபிகேஷன்ல. எல்லா இன்ஸ்டிடியூஷனுமே இன்னைக்கு வந்து முக்கியமா மேற்குலகில் இருக்கக்கூடிய அனைத்து ஆய்வுக்கூடங்களுமே நியோலிபரல் ஆய்வுக்கூடங்கள் தான். இங்கிலாந்துல வந்து ஒரு ஈக்குவாலிட்டி ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்கு. என்னென்ன கே கேட்டகரி எல்லாம் வந்து டிஸ்கிரிமினேட்டரி கேட்டகரின்னு சொல்லி ஒரு லிஸ்ட். அதில் ரேஸ் இருக்கு, ஜெண்டர் இருந்துச்சு, செக்ஷுவாலிட்டி இருந்துச்சு, இதெல்லாம் இருந்தது. மிகுந்த போராட்டத்துக்கு அப்புறம் நாங்கள் சாதியை உள்ளே கொண்டு வந்தோம். அந்த சாதியை உள்ளே கொண்டு வந்த உடனேயும் அப்போ உள் உள்ளூரில் இருக்கக்கூடிய குஜராத் இந்துக்கள் மற்றவர்கள்லாம் வந்து இது வந்து ரொம்ப விசனப்பட்டு இது வந்து தப்பு. இப்போ நாங்கள் போய் வந்து சாதியத்துக்கு எதிராக நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு கலெக்ட் பண்ணோம்னா எவனும் வர மாட்டேங்கிறான், பயப்படுறான்.
ம், ம். ஏன்?
ஏன்னா வந்து கடையில் வேலை பார்க்குறவனா இருக்கான், ம் முதலாளி வந்து வேற மாதிரி இருக்கிறாரு.
பயப்படுறாங்க. ம்.
பாதிக்கப்பட்டவங்களுடைய குரல்கள் மூலமாக எங்களுக்கு எவிடன்ஸ் வேணும், சாட்சி வேணும் அப்படின்னாங்க. நான் என்ன சொல்றேன், அவன் கொடுக்க மாட்டேங்கிறான், பயப்படுறான், மிக ரொம்ப மீக்கா இருக்கிறான். அவனை போய் இன்னும் போய் அடிச்சு அவனை கேட்கறது வந்து ஒருத்தன் தர மாட்டாங்க. ஆனா ஆதிக்க குரல்களை பதிவு செய்வதன் மூலமாக சாட்சியை திரட்டணும்னு நான் சொல்றேன். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம ஜாதி சொல்லி திட்டுறது,
அது அவன் ஆணவமா பேசிட்டு இருக்கான்.
ஆஹ் மிதிக்கிறது,
அத வந்து ம இக்னோர் பண்ணிட்டு, ஆணவத்தினால நீ பாதிக்கப்பட்டீன்னா எனக்கு எவிடன்ஸ் குடுன்னு கேட்கறது.
குடும்பம், இது எப்படி இருக்கு? சாதி வெறுப்பு பேச்சுல கூட கீழே இருக்கவன் பேச மாட்டான், கீழே உட்படுத்தப்பட்ட ஆள் பேச மாட்டான், மேல இருக்கவன் தான் பேசுறான். அவன் தான் எல்லா இடத்துலயும் போய் பதிவு பண்ணிட்டு இருக்கிறான். அதை விட்டுறது.
செல்ஃப் ரெஸ்பெக்ட்னா என்னன்னு கேட்குறீங்களா? நான் ஒரு வரைக்கும் தாழ மாட்டேன், என்னையும் யாரும் தாழ்த்தக்கூடாது, அவ்வளோதான்.
இப்ப சொல்லும்போது இன்னொரு விஷயம் திரும்பி பாருங்களேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷமா இதன் மேல என்னென்னமோ தாக்கங்கள் வந்திருக்கு.
ஆமா,
இல்லையா? தொடர்ந்து நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம ஹிஸ்டரியில ரிமெம்பர் பண்ணக்கூடிய விஷயங்களே அவ்வளோ இருக்கு. அதெல்லாம் தாண்டி இப்பயும் அது எவ்வளோ ரொபஸ்டா இருக்கு.
ஆஹ் இங்கதான் வந்து
இல்லையா? இதுல வந்து அத இந்த ப்ராசஸ் எல்லாத்தையும் விட ஸ்ட்ராங்கான ப்ராசஸ் அது.
ஆமா, இது இது இங்கதான்
ஏன்னா சோஷியலா வேற ஒரு கருத்தாத்த கருத்தாங்களை முன் வச்சு அதை வந்து பரப்பி அது மக்கள்கிட்ட வேர் பிடிச்சி அதை ப்ராக்டிஸாக வந்து மறுபடியும் அதை காலி பண்ணி, அது மாதிரி எத்தனை தடவை நடந்திருக்கு, எத்தனை சைக்கிள்.
உம் உம் ஆமா ஆமா ஆ அதனாலதான் கம்யூனிகேஷன் தக அந்த அந்த ஆங்கிள் அந்த டிசிப்ளின் அந்த ஸ்காலர்ஷிப்ல இருந்து பார்க்குறப்ப ஒரு பெரிய ஒரு ஒரு கவுண்டர் தீசிஸ் ஒன்று நாங்கள் வைக்கிற வேண்டியிருக்கு. இப்போ சோசியாலஜிஸ்ட்டு, ஆந்த்ரபாலஜிஸ்ட் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எசென்ஷியல் பண்ணுவாங்க. அதாவது சாதிங்கிற கட்டமைப்பு ரொம்ப இறுக்கமானது, அதனால தான் இவ்வளவு நாள் பிடிச்சிருக்குங்க. இப்போ எங்க நாங்கள் என்ன சொல்றோம்னா, இந்த கட்டமைப்பு வந்து அமீபா மாதிரி அப்படி வளைஞ்சு நெளிஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு அப்படி ரொம்ப ஃப்ளூயிட்
அதான் ரொம்ப ஃப்ளூயிடாக அப்படியே அது ஆனால் போய்கிட்டே இருக்கும்,
போயிட்டே இருக்கும். அது கலிடாஸ்கோப் மாதிரி அப்படி மாறி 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 போகுது.
அது தன்னைத்தானே தகவமைச்சுக்கிட்டே போகிறது சூழலில் மாற மாற மாற
ஆ மாற. அப்ப ஆனா அதனால பழைய கருத்தியல் இருந்தது இல்லையா, சாதிங்கிறது ரொம்ப கட்டாயம் இறுக்கமானதுன்னு. அதனாலதான் வந்து நகரத்துக்கு வருவேன், இப்ப எல்லாம் யாருங்க சாதி பார்க்கிறா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் சொல்றான். ஆனா நாங்க என்ன சொல்றோம், அது மேல் ஒரு லேயர், அந்த லேயரை கிள்ளிட்டோம். அப்ப அதுக்கு வந்து கம்யூனிகேஷன் ஸ்டடிஸும் டெக்னாலஜியும் டிஜிட்டல் கல்ச்சரும் ரொம்ப முக்கியமா இருக்கு. இப்ப நான் வந்து சோவாஸ்ல வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு ஒரு முக்கியமான வேலை பார்த்துட்டு, ஒரு முக்கியமான ஒரு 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 ஆய்வு என்ன,
இல்லை நீங்கள் பார்க்குற முன்னாடி ஒன்று சொல்லுங்கள். சோயஸ் அப்படின்னு நம்ம இப்போ எனக்கெல்லாம் நான் பிஹெச்டி படிக்கிறது எனக்கு சோயஸ் தெரியும்னு வச்சுக்கோங்க, ரைட்டா?
ஆமா,
அது ஒரு பெரிய கனவு, அங்கே போய் பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம். அப்புறமா இப்போ தான் பா இப்போ தான் வந்தேன் ஆக்சுவலாக அங்கே. என்ன அந்த அங்கே என்ன பண்ணுறீங்க? அது அது எதற்காக உருவாக்கப்பட்டது? அங்கே என்ன பண்ணுறீங்க?
சோவாஸ்ங்கிறத வந்து நீங்க வந்து ரொம்ப உயர்த்தி கை உயர்த்தி கொடி பிடிச்சு சொல்றதுக்கு ஒரு ஒரு வேர்ஷன் இருக்கு. அதை கிரிட்டிக்கலாக பார்க்கறதுக்கு இன்னொரு வேர்ஷன் இருக்கு.
ரெண்டு ரெண்டும் ரெண்டும் சொல்லுங்கள்.
School of Oriental and African Studies. இந்த இது ஏன் ஏன் கிரிட்டிக்கலாக பேச முடியும்னா, இந்த ஓர் ஓரியன்டல் அந்த வார்த்தை எவ்வளவு இப்ப வந்து விவாதத்துக்கு உட்பட்டது.
ஓரிய ஓரியண்டலுக்கு ஆப்போசிட், ஓரிய ஓரியண்டலுக்கு ஆப்போசிட் என்ன அதையும் சொல்லுங்கள்.
இல்ல ஓரியன்டலுக்கு ஈஸ்டர்ன் சொல்லிக்கலாம், ஈஸ்டர்ன் சொல்லிக்கலாம், இல்லைன்னா நான் வெஸ்டர்ன் சொல்லிக்கலாம், என்ன வேணா சொல்லிக்கலாம். இதுல இன்னொன்னு என்னன்னா, இந்த இப்போ எனக்கு அட்லீஸ்ட் ரெண்டு ரெண்டு ஆல்டர்னேட்டிவ் எக்ஸ்பிரஷன்ஸ் தெரியறதுனால சொல்லிட்டேன் நான். இல்லைன்னா இந்த குளோபல் சவுத்துன்னு ஒன்று சொல்லுவாங்க, அப் அது சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன் நான். ஏன்னா இந்தியா குளோபல் சவுத்துன்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற பிராமணர்கள் எல்லாம் அங்கே போய் உட்காந்து குழு அடைஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து வேற மாதிரி ஒரு சவுத் இங்கே ஒன்று இருக்கு. ஸோ அதனால அந்த லேயருக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு. So School of Oriental African Studies வந்து இந்த மேற்க, அதாவது இது இது வந்து எதோட கம்பேர் பண்ணி பார்ப்பேன்னா, அதனுடைய நிறுவன இந்த நிறுவனத்தினுடைய தன்மைகளையும் அரசியலையும் எப்படி எதோட கம்பேர் பண்ணி பார்ப்பேன்னா, உங்களுக்கு தெரிஞ்சுக்கும், அமெரிக்காவில் வந்து கோல்டு வார் சமயத்துல வந்து ஏரியா ஸ்டடீஸ்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க.
எல்லா பெரிய யூனிவர்சிட்டிஸ்லையும்.
ஆமா, அந்த ஏரியா ஸ்டடிஸ் இன்னும் சொல்ல போனா நமக்கு நாம் சாம்ஸ்கியினுடைய ஆரம்பகால ஆய்வுகள் பூரா ஃபண்ட் பண்ணது வந்து பென்டகன் பென்டகன் தான்.
நோம் சாம்ஸ்கி மட்டும் இல்லை, இல்லை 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 இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவில் நடந்த சோசியாலஜியாக இருக்கட்டும், ஆந்த்ரபாலஜியாக இருக்கட்டும், எத்தனையோ ஆய்வுகள் அது வந்து ஹவாயில் ஆரம்பித்து நியூ ஸ்கூல் வரைக்கும் இருந்த ஆய்வுகள் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப ஃபெர்டைலாக வளர்ந்தது.
ம் ம் ம். ஆமா.
அது மட்டும் இல்லை, எவ்வளோ பேர் அந்த லாங்குவேஜை கற்றுக்கிட்டாங்க, அந்த ஃப்ளூயண்ட்டாக தமிழ் பேசுகிற ஸ்காலர்ஸு. ஏன்னா ஒரிஜினல் டெக்ஸ்ட்டை படிக்கணுங்கிறதுக்காக ஃப்ளூயண்ட்டாக கன்னடா கற்றுக்கிட்டவன், ஃப்ளூயண்ட்டாக இது கற்றுக்கிட்டவன், தெலுங்கு கற்றுக்கிட்டவன்.
ஆமா.
அந்த எந்த அளவுக்குன்னு கேட்டால் சிக்காகோவில் வந்து தமிழ் சேர் இருக்கும் இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி ஏரியா ஸ்டடீஸில் உருவாக்கணும் தானே எல்லாமே.
ஆமா. அந்த ஏரியா ஸ்டடீஸ்க்கு வந்து ஒரு அரசியல் நோக்கம் இருந்தது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அது வந்து ஒரு இடத்துல வந்து சிஏ ஸ்டேஷன் போடுறான்னா ஏரியா ஸ்டடீஸுடைய கான்ட்ரிபியூஷன் ரொம்ப முக்கியமானது அதுல.
அப்போல்லாம் எங்களுக்கு எப்படி தெரியுமா, எவனா வந்தாலும் இப்படி தான் பார்ப்போம். எப்படின்னா
<laughs> ஆமா.
இதுக்காடா வந்திருக்கீங்க? என்னெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு. பேட் செட்டு நான் கேட்டது சாயந்தரம் பார்ட்டி பார்ட்டியில் உட்காந்துட்டு ஏதோ ஆய் போயின்னு ஏதோ தமிழில் சொல்லியிருந்தேன். டேய் தெரியும்டா நீ எல்லாம் சிஏ ஸ்டூஜ் தான்டா.
அதுல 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 முற்றிலும் உண்மை இல்லாமலும் கிடையாது.
அது தெரியல நமக்கு. ஆனா நம்ம என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் அப்போ வந்து ரொம்ப கன்வீனியன்ட்டா என்ன செய்ய முடிஞ்சதுங்கிறது.
இல்ல இல்ல அது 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 there is there is an element of truth in it. அதுல இல்லாமலாம் கிடையாது. ஏன்னா நான் தான் சொன்னேனே, சாம்ஸ்கியே இப்ப இப்பதான் கடந்த முப்பது வருஷமா தான் ஒத்துக்கிட்டு இருக்காரு. என்னுடைய ஆரம்ப கால ஆய்வுகள் லிங்குவிஸ்டிக் தீசிஸ் எல்லாமே ஃபண்ட் பண்ணது வந்து பென்டகன் சொல்றாரு. அவர் அப்பெல்லாம் வந்து ஹார்ட் கோர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சொல்லிட்டு இருந்த காலம் அது.
ஆமா. ம்.
ஸோ அது அது இல்லாமலாம் கிடையாது. அதனுடைய நீட்சியாக அந்த கோல்டு வார் ஸ்டடீஸ்க்கெல்லாம் வந்து அதை அதை கொஞ்சம் கிரிட்டிக்கலாக பார்த்து விவாதத்துக்கு உட்படுத்தி நாம வந்து இது வந்து சமுதாயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு துணியில ஆரம்பிக்கப்பட்டது.
ஒரு ஒரு கில்ட்டில் அப்படி சொல்லலாமா இல்லையா?
ஆமா, சொல்லிக்கலாம்,
ஏன்னா இப்போ செவன்டீன் ஃபிஃப்டிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து இங்கே புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்கல்ல இல்லையா?
ம்.
இங்கே இருக்கிற டெக்ஸ்ட் என்ன என்ன டெக்ஸ்ட்டை புரிஞ்சுக்கிறானுங்க, கவர்ன் பண்ணணும்னா இதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
அப்போது இங்கேயே வந்து நம்ம சென்னை ஃபோர்ட்டில் ஒரு ஸ்கூல் நடக்குது இல்லையா? கல்கட்டா ஃபோர்ட்டில் ஒரு ஸ்கூல் நடக்குது. ஸ்கூலில் எது என்ன பண்ணுறான், இவங்களை ட்ரெயின் பண்ணுறதுக்கு தான் அந்த ஸ்கூலே ஆரம்பிக்கிறாங்க. அது பண்ணும்போது இங்கே இருக்கிற லாங்குவேஜ் சொல்லித்தரான், லாங்குவேஜ் மட்டுமா சொல்லித்தரான், சிஸ்டத்தெல்லாம் சொல்லித்தரான். அதில் வந்தது தானே நமக்கு நிறைய வினைகள்லாம்.
கலாச்சார அரசியல் தானே, வெறும் மொழி மட்டும் கிடையாது.
ஆ ஆமாம்.
அப்படி அரசியல் கலாச்சாரமும் அரசியலும் கலக்காத இது இருக்காது.
இப்போ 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 நம்ம இந்தியாவில் வந்து நம்ம மேலே திணிக்கிறதுக்கு ரொம்ப பகீரத பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்கு. இந்தியா உருவாக்குறதே அவனுக்கு தானே இல்லையா?
ஆமா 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 ஆமா
இந்தின்னு ஒரு அந்த இப்போ இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் இருக்கு தேவநாகரி ஸ்கிரிப்டில், அதே அங்கே தானே உருவாக்குறாங்க.
ஆ. ஆமா.
ம்
என்ன ஆ சரியா நம்ம நம்ம வெர்ஷன் ஆஃப் ஏரியா ஸ்டடிஸ் அது.
அது அதான் சொல்கிறேன், அவன் கொடுத்துட்டு போன கொடை நமக்கு அந்த.
அது அந்த அந்த உத்திய, அந்த விஷ உத்தி அதேதான்.
ஆமா, அதுக்கு அதுக்கு கவுண்டரும் இங்கே தான் பண்ணியிருக்கானுங்க இல்லையா?
ஆமா,
எல்லிஸ் ஒயிட் வந்து இங்கே என்ன பண்ணுறான்னா தமிழ் வந்து வேற வேற ரூட்ல இருந்து வருது, வேற ஃபேமிலில இருந்து வருது அப்படிங்கிறத அவன் தான் எஸ்டாப்ளிஷ் பண்றான்.
அப்பதான் சொல்றான். அதே சமயத்துல வந்து சென்சஸ் எடுக்கணும்னு சொல்றப்ப சென்சஸ் எடுக்கிறதுக்கான பல காரணங்களை பாக்குறோம், இப்ப பாக்குறோம், நம்ம திருப்பி பாக்குறோம் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்கு நம்ம வந்து சாதிய வாரியா கணக்கெடுக்கணும்னு சொன்னோம், எடுக்கணும்னு சரியான முறையில வாதாடினா கூட ஆரம்ப காலகட்டங்கள்ல வந்து அந்த இண்டெக்ஸ் கிரியேட் பண்றதுக்கான காரணம் வந்து கன்வீனியன்டா ஆட்சி பண்ணணுங்கிறது தானே. அதனால தானே வந்து பாப்பாங்க வந்து ரொம்ப ஆக்டிவா கான்ட்ரிபியூட் பண்றாங்க அந்த ரீஃபிகேஷன்ல, பட்ஜெட் ரீ சென்சஸ் ரீஃபிகேஷன்ல. ஸோ அதனுடைய நீட்சியை தான் அந்த சுவாஸ் வந்து பாக்குறேன் நான் ஓரளவுல. ஆனா அது அதுல சேவிங் கிரேஸ்ன்னு ஒன்று சொல்லணும்னா, ஒரு பலதரப்பட்ட குரல்களுக்கான ஒரு இடமா இருக்குது.
ம்.
அதுல வந்து குறிப்பா வந்து அதிக ஒரு உரத்த முதலாளித்துவ குரல் வந்து கொடுக்கக்கூடிய இடத்துல அது இல்லை.
ம்.
அது முதலீட்டிய குரலோ முதலாளித்துவ குரலோ அந்த அந்த மாதிரி குரல் கொடுக்கக்கூடிய இடத்துல அந்த இல்லை, அந்த பல்கலைக்கழகம் கிடையாது இப்போதைக்கு. ஸோ அது வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பொசிஷன் வச்சுக்கோங்களேன். நான் அதை வந்து வந்து உடனே வந்து அது சொல்லாததுனால அது வந்து ரொம்ப நல்ல தூ தூய்மையான புனிதமான இடம்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னைய பொறுத்தளவில் எல்லா இன்ஸ்டிடியூஷனுமே இன்னைக்கு வந்து முக்கியமாக மேற்குலகில் இருக்கக்கூடிய அனைத்து ஆய்வுக்கூடங்களுமே நியோலிபரல் ஆய்வுக்கூடங்கள் தான். அதனுடைய கிரே ஷேடு ஆமாம் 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 அவ்வளோதான்.
டிகிரி தான் டிகிரி தான் வேரி ஆகும்.
இப்போ நான் இப்போ இந்த விட இப்போ கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷம் நினைக்கிறேன், மூணு வருஷமா வந்து சுவாசில் வந்து சில மறு வடிவமைப்பு செஞ்சு சில இந்த வரவேற்பறைகள் எல்லாம் மாற்றி ரிசப்ஷன்லாம் மாற்றி கொஞ்சம் ரெனோவேட்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸை பார்த்து அப்படியே பொறாமப்பட்டு பண்ண மாதிரி தான் இருந்துச்சு.
ம்.
எனக்கு எனக்கு அது எனக்கு எனக்கு அது ஒட்டவே இல்லை அந்த மாதிரி. ஸோ இது எல்லாமே ஒரே மாதிரி தான், எல்லாம் டிகிரி வேரி ஆகும். பட் நான் இருக்கிற இடம் வந்து டெவலப்மெண்ட் ஸ்டடீஸும் ஆந்த்ரபாலஜியும் இன்டர் டிசிப்ளினரி. ஆனால் நான் அதில் ஒர்க் பண்ணுறது வந்து கம்யூனிகேஷன் அண்ட் டிஜிட்டல் கல்ச்சர்ஸில் ஒர்க் பண்ணுறேன் நான். இப்போ ஒன்று இப்போ இந்த இடத்துல நான் ஒன்று ஒரு ஒரு சின்ன ஒரு டீவியேஷன் டைக்ரெஷனில் சொல்கிறேன் நான். இங்கிலாந்தில் வந்து ஒரு ஈக்குவாலிட்டி ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்குது. அந்த ரெண்டாயிரத்தி பத்தில் போட்டது. அந்த ஈக்குவாலிட்டி ஆக்டில் வந்து என்னென்ன கே கேட்டகரியெல்லாம் வந்து இப்போ டிஸ்கிரிமினேட் பண்ண டிஸ்கிரிமினேட்டரி கேட்டகரின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் இருக்குது. அதாவது அவங்க யூஸ் பண்ணுற வார்த்தை வந்து ப்ரொடெக்டட் கேட்டகரி. அது வந்து இல்லை உடன்பாடு கிடையாது. அது legal term, but it's a very misleading term. லேமனுக்கு வந்து ப்ரொடெக்டட் கேட்டகரின்னா நம்ம ப்ரிசர்வபிள் கேட்டகரிங்கிற மாதிரி ஒரு உணர்வை தூண்டுமே ஒழிய அது வந்து ஒருத்தனை வேறுபடுத்தி காட்டக்கூடிய ஒரு விஷ கேட்டகரின்னு அது மக்களுக்கு புரியாமல் போயிடுது. அதில் ரேஸ் இருக்குது, ஜெண்டர் இருந்துச்சு, செக்ஷுவாலிட்டி இருந்துச்சு, இதெல்லாம் இருந்தது. மிகுந்த போராட்டத்துக்கு அப்புறம் நாங்கள் சாதியை உள்ளே கொண்டு வந்தோம். அந்த சாதியை உள்ளே கொண்டு வந்த உடனேயும் அப்போ உள் உள்ளூரில் இருக்கக்கூடிய குஜராத் இந்துக்கள் மற்றவர்கள்லாம் வந்து அது வந்து ரொம்ப விசனப்பட்டு இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் அவங்களோட ஹவுஸ் இப்போ அந்த பிரபுக்கள் சபையில் போய் அவங்க அவங்களோட குஜராத்திகள்லாம் வந்து பிரபுக்களெல்லாம் இருக்கிறாங்க ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸில், அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து உள்ள லாபி பண்ணி திருப்பி அந்த கன்சல்டேஷனை ரீஓப்பன் பண்ண வச்சாங்க. ரீஓப்பன் பண்ண வச்சுட்டு இதில் என்ன ஒரு முக்கிய ஆச்சரியமான விஷயம் இருந்துச்சுன்னா, அந்த கன்சல்டேஷன் அது வந்து எதை பொறுத்து அமையுதுன்னா எத்தனை பேர் வந்து ஃபீல் பண்ணுறாங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, அது யார் எந்த சைடுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறது தானே.
ம்.
இப்போ நாங்கள் போய் வந்து சாதியத்துக்கு எதிராக நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு கலெக்ட் பண்ணோம்னா எவனும் வர மாட்டேங்கிறான், பயப்படுறான்.
ம். ம். ஏன்?
ஏன்னா வந்து கடையில் வேலை பார்க்குறவனா இருக்கான், ம் முதலாளி வந்து வேற மாதிரி இருக்கிறாரு, முதலாளி தெரிஞ்சா நான் என்ன ஆச்சு?
பயப்படுறாங்க. ம். ம். பேக்லாஷ் பேக்லாஷ் இருக்கும்ன்ட்டு.
ஆமாம். ரெண்டாவது இமிக்ரேஷன் ஸ்டேட்டஸ் வந்து கொஞ்சம் தடுமாறி இருக்கு.
ஃப்ளூயிடா இருக்கிற இடத்துலலாம். ம்.
ஆமாம், இதெல்லாம் வந்து பார்த்து பயப்படுறான். அவங்க கொஞ்சம் வேற இடத்துல இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, வெள்ளிக்கிழமை சாமிநாராயண கோயில் வாசல்ல நின்று இவங்களே பத்திரிகை அந்த படிவங்களை எல்லாம் பூர்த்தி செஞ்சு கையெழுத்தை மட்டும் போட்டு ஒரு ஆறாயிரம் கையெழுத்து வாங்கிட்டான்.
ம். கையெழுத்து மட்டும் வாங்குறாங்க. ம்.
போய் சப்மிட் பண்ணிட்டான். சப்மிட் பண்ண உடனே அவன் அரசாங்கம் சொல்லிருச்சு, இதை பாருங்க மக்களை உங்கள் மக்களே சொல்லிட்டாங்க அப்படின்னோடனே. இப்போ நாங்கள் என்ன முன் வைக்கிறோம்னா, ஒரு என்னை மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த concept of jurisprudence is not quantifiable, it should be related to human values and dignity. இப்போ ஒரு போன போன வருஷம் வந்து அறுபத்தி நாலு பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கு. இந்த வருஷம் வந்து அது வந்து பன்னெண்டு ஆயிடுச்சுன்னா அதுக்காக வந்து சட்டத்தை மாற்றி மாற்றிக்க முடியுமா? ஒன்று நடந்தாலும் அதுதான், ஒண்ணுமே நடக்கலைனாலும் அந்த சட்டம் இருக்கணும் இல்லையா?
ஆமாமா. ம். ம்.
அந்த பிரின்சிபிள் வந்து அடிபட்டு போச்சு அங்க. இப்போ வந்து அதுக்கு வேணா அவங்களுடைய மிக முக்கியமான குறைபாடை சொல்றாங்கன்னா, அதுக்கு வந்து நீங்க உங்கள்கிட்ட எவிடன்ஸ் இல்லை அப்படின்னா.
ம்.
இப்போ என்னுடைய வேலை இப்போ கரண்டா நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் சுவாசில் ஒரு கேள்வி நான் வைக்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கேள்வி அவங்க அவங்க என்ன எவிடன்ஸ் எங்கே கேட்கறாங்கன்னா, பாதிக்கப்பட்டவங்களுடைய குரல்கள் மூலமா எங்களுக்கு எவிடன்ஸ் வேணும், சாட்சி வேணும்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், அவன் கொடுக்க மாட்டேங்கிறான், பயப்படுறான். அது ஏற்கனவே ரொம்ப மீக்கா இருக்கிறான். அவனை போய் இன்னும் போய் அடிச்சு அவனை கேட்கறது வந்து ஒருத்தன் தர மாட்டாங்க. ஆனா ஆதிக்க குரல்களை பதிவு செய்வதன் மூலமாக சாட்சியை திரட்டணும்னு நான் சொல்றேன். ஏன்னா அவன் பூரா வந்து ஆன்லைன் மீடியால, சோசியல் மீடியால அப்படி பேசுறான், கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம. ஜாதி சொல்லி திட்டுறது. அப்புறம் பிபிசியில வந்து சவுத் ஏசியா ப்ரோக்ராம்ல வந்து பாட்டுக்கு இதாவது ஃபோன் இன் ப்ரோக்ராம் இருக்கும். ஃபோன் இன் நான் ஒரு நானே ரெண்டு மூணு ப்ரோக்ராம்ல வந்து மீ கெஸ்டாக போறேன் மாடரேட் பண்றதுக்கு. அப்போ வந்து ஜாட்கள்லாம் என்ன சொல்றான், ஃபோன் இன் பண்ணி ஜாட் மாதிரி ஒரு க கலாச்சாரமே கிடையாது, அப்படி நாங்கள் அப்படி ஒரு வீரமானவங்க, நாங்கள் ஜாட்டை தவிர யாரும் க கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு பெண்கள், ஆண்கள், இளம் பெண்கள் எல்லாம் எல்லாரும் சொல்றாங்க. ஸோ நான் இப்போ என்னுடைய கே கேள்வி என்னுடைய ஆய்வு ஒரு ஆய்வாளராகவோ சமத்துவம் கம்யூனிகேஷன் ஸ்டடீஸில் இருக்க ஒரு ஆய்வாளராக, இந்த shifting the terms of debates இருக்கு இல்லையா, அதாவது எப்பயுமே வந்து கீழே
அது அவன் ஆணவமா பேசிட்டு இருக்கான்.
ஆ மிதிக்கிற
அத வந்து ம இக்னோர் பண்ணிட்டு, ஆணவத்தினால நீ பாதிக்கப்பட்டீன்னா எனக்கு எவிடன்ஸ் குடுன்னு கேட்கிறது.
குடுங்க, இது எப்படி இருக்கு?
ம்.
இந்த இந்த இது வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, அந்த கம்யூனிகேஷன் ஸ்டடீஸ் மூலமாக தான் இந்த மாதிரியான நுவான்ஸா வந்து இதை வந்து பொசிஷனை வந்து மாற்றணும்னு பார்க்குறேன் நான். அப்போ நான் இப்போ ஒரு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், நான் வந்து ட்விட்டர்லையும் சரி மற்ற தளங்கள்லையும் சரி இந்த மாதிரி பேசுகிறாங்க இல்லையா, முக்கியமாக பிரிட்டன்ல இருந்து, அதை பூரா க கலெக்ட் பண்ணுறேன். And I'm creating a pattern and narrative. அதை எழுதி நான் கொடுக்குறேன். அதே மாதிரி காஸ்ட் ஹேட் ஸ்பீச்னு ஒன்று இருக்கு, அந்த சாதி வெறுப்பு பேச்சு இருக்கு இல்லையா, அந்த சாதி வெறுப்பு பேச்சில் கூட கீழே இருக்கவன் பேச மாட்டான், கீழே உட்படுத்தப்பட்ட ஆள் பேச மாட்டான், மேலே இருக்கவன் தான் பேசுறான். அவன் தான் எல்லா இடத்துலையும் போய் பதிவு பண்ணிட்டு இருக்கிறான், அதை விட்டுறது. ஸோ இது மாதிரியான ஆய்வுகளை பற்றி, இந்த மாதிரியான ஆய்வுகள் அது ரொம்ப கண்டெம்பரரியா, ரொம்ப நுவான்ஸ்டா. இப்போ வந்து ஒருத்தனை வந்து ஏன்னா டபுள் டம்ளர்லாம் வந்து இப்போ யார் சென்னையில் கொடுக்குறாங்கன்னா அது அது பிரச்சனை இல்லை.
ஆனா சென்னைக்குள்ள எந்த மாதிரியான வகையில வந்து இது நடந்துட்டு இருக்கு சாதியமுறை கண்டுபிடிக்கிறதுல நம்மளுடைய நம்மளுடைய இது கம்பேஷன் இருக்கு, நம்மளுடைய கமிட்மெண்ட் இருக்கு. ஸோ அது அதில் தான் நான் போயிட்டு இருக்கிறேன் இப்போ நான். அது வந்து அது வந்து அந்த ஆரம்ப காலங்களில் வந்து இன்டர்நேஷ்னல் டெவலப்மெண்ட்ல வந்து மீடியா கம்யூனிகேஷன் அதில் ஆரம்பிச்சது. ஆனால் இதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக நான் ஒன்று சொல்லுவேன். நான் ஏன் இந்த துறையில் எனக்கு ஆர்வம் வந்தது அப்படிங்கிற காரணம் சொல்லணும்னா, எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ கொஞ்சம் அளவு இந்த இதில் இந்த துறையில கொஞ்சம் படிச்சதுனால சொல்றேன் நான். அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு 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 சமுதாயத்துல சமூக புரட்சிங்கிறத விட சமூகத்தினுடைய சமூக முன்னேற்றம், சோசியல் ரிஃபார்மிசம், அதுக்கு வந்து ஒரு கீ கருப்பொருளா வந்து தகவல் கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, மீடியா, ஊடகம் இருந்ததுன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ் சமுதாயம் அது ஆரம்ப காலத்திலிருந்தே அதை தான் மையப்படுத்திக்கிட்டே வருது. நீங்க வந்து
அது எப்படி சொல்றீங்க?
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.